தமிழக வாழ்வுரிமை கட்சியோட பாமக இணைய போறதா நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. வேல்முருகன் அவர்களுடைய சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் வந்து பாமக நிறுவனரை சந்திச்ச அந்த சந்திப்பு தான் இதற்கு ஒரு அடித்தளமிட்டு இருக்கு. அந்த சந்திப்போட பின்னணி என்னன்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க.
இது வந்து ஒரு அசூமிங்கில் நம்ம ஒரு கருத்து சொல்ல முடியாது, அதாவது ஒரு கருதுகோள்ல ஒன்று சொல்ல முடியாது. இணைந்து தேர்தல் நிற்பதற்கோ இல்லை ஒரு விஷயத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கோ வாய்ப்பு இருக்கலாம். ஆனா இணைப்பு விழா நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. வரக்கூடிய காலங்களில் ஒரு புரட்சிகர சிந்தனை கொண்ட இளைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக திரண்டு ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற போது கட்சியாக இணைய வாய்ப்பில்லை. எதிர்காலத்தில் சமூக நீதி, இடஒதுக்கீடு, நீட்டு பிரச்சனை, இப்ப பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, எக்ஸ்பிரஸ் வே 8 வழிச்சாலை, பாரத் மாலா, இந்த மாதிரி மீனவர் பிரச்சனை, அதெல்லாம் இணைந்து போராடுவதற்கு செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஒழிய கட்சியாக இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. இவர் போய் சந்திப்பது என்பது ஒரு அப்பா மகனுக்குள்ள உறவு. ஐயா இப்போது நடக்கிற ஒரு சிறு சிறு பிரச்சனை, அது எல்லா கட்சிகளிலும் குடும்பத்திலும் நடப்பதுதான். அந்த பிரச்சனையில் ஐயாவினுடைய நேர்காணலை பார்த்துவிட்டு அவர் மனதொடிந்து பேசுகிற போது அவர்களோடு 30 ஆண்டு காலமாக பழக்கம், அவருடைய குடும்ப நலனில் அத்தனை விஷயத்திலும் அவர்களோடு தொடர்புடைய அண்ணன் வேல்முருகனுடைய குடும்பம் ஒரு ஆறுதலையும் அன்பையும் தெரிவிக்கிறது தான் போய் பார்த்தார்களே ஒழிய உடனே பாமகவில் சேர போறாங்க, கட்சியை இணைக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் இருக்கிற நபர்களுடைய ஆசையாக அது இருக்கிறது. அந்த ஆசை எப்பொழுதும் நிறைவேறாது. தேவை என்றால் தமிழர்களுடைய நலனுக்காக, தமிழ் மண்ணினுடைய வளத்திற்காக இணைந்து வேலை செய்கிற கட்டாய சூழல் வருமானால் இணைந்து வேலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இணைப்பு விழா நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லை.
தமிழக வாழ்வுரிமை கட்சியோட பாமக இணைய போறதா நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதற்கு ஒரு அடித்தளமிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்முருகன் அவர்களுடைய சகோதரர் திருமால்வளவன் அவர்கள் வந்து பாமக நிறுவனரை சந்திச்ச அந்த சந்திப்பு தான் இதற்கு ஒரு அடித்தளமிட்டு இருக்கு. அந்த சந்திப்போட பின்னணி என்னன்றது குறித்து பகிர்ந்து.
அதாவது இது வந்து ஒரு அசூமிங்கில் நம்ம ஒரு கருத்து சொல்ல முடியாது, அதாவது ஒரு கருதுகோள்ல ஒன்று சொல்ல முடியாது. இணைந்து தேர்தல் நிற்பதற்கோ இல்லை ஒரு விஷயத்தில் இணைந்து பணியாற்றுவதற்கோ வாய்ப்பு இருக்கலாம். ஆனா இணைப்பு விழா நடத்துவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, அவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வருகிற போது ஐயா மருத்துவர் ராமதாஸை எதிர்த்து நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, ஐயா பண்ருட்டியார், வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜெகத்ரட்சகன், இன்னும் பல்வேறு பேர் நபர்கள் எல்லாம் அந்த சமூகத்திலிருந்து ஒரு அரசியல் கட்சி நடத்தி இவ்வளவு தூரம் வளர்ந்து வராத போது ஈழ பிரச்சனையை காரணம் காட்டி நீங்கள் வந்து அந்த நேரத்தில் எடுக்க வேண்டிய சரியான நிலைப்பாடு எடுக்காததினால் சாதியின் பெயரால் சொல்லி இந்த தமிழர்களோட நலத்தை வெல்ல முடியாது என்று வெளியே வந்து இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தமிழகம் முழுக்க இருக்க வீரியமான இளைஞர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி, அது மட்டும் இல்லாமல் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்று ஒரு 130 அமைப்புகளை வைத்து ஒரு மாபெரும் இயக்கமாக வரக்கூடிய காலங்களில் ஒரு புரட்சிகர சிந்தனை கொண்ட இளைஞர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக திரண்டு ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிற போது கட்சியாக இணைய வாய்ப்பில்லை. எதிர்காலத்தில் சமூக நீதி, இடஒதுக்கீடு, நீட்டு பிரச்சனை, இப்ப பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, எக்ஸ்பிரஸ் வே 8 வழிச்சாலை, பாரத் மாலா, இந்த மாதிரி மீனவர் பிரச்சனை, அதெல்லாம் இணைந்து போராடுவதற்கு செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஒழிய கட்சியாக இணைவதற்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் என்னவா இருக்குன்னா, இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து பல்வேறு கட்சிகள் பிரிந்தது. மூப்பனார் தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு வெளியே வந்தார். திருப்பி உங்களுக்கு அதிலிருந்து ப. சிதம்பரம் வெளியே போனார். திருப்பி எல்லாமே காங்கிரஸில் போய் ஐக்கியமாயிட்டாங்க. ஏன் திமுகவும் அண்ணா திமுகவும் பிஜி பட்நாயக் தலைமையில் இணைப்பதற்கான ஒரு வேலை எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் போது நடந்தது. கொடி அதுதான், பேர் அதுதான், தலைவர் யார் என்கிற பிரச்சனையில் அன்றைக்கு அது நின்று போனது. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பல்வேறு கட்சிகளாக பிரிந்தால் கூட இன்றைக்கு மார்க்சிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் சேருவதற்கு பெரும் பெரும் தலைவர்கள்லாம் முயற்சி செய்தார்கள். அன்றைக்கு திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், கேரளா விட்டுட்டு மீதியெல்லாம் சேர்ந்து வேலை செய்தாங்க. தமிழ்நாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரிந்து ஐயா கல்யாண சுந்தரம் தலைமையில் இந்திய ஐக்கிய பொது உரிமை கட்சி என்று தனியாக வேலை செய்து கல்யாண சுந்தரம் அவர்கள் இறந்த பிறகு நல்லக்கண்ணு ஐயாவினுடைய முன்னெடுப்பால் தாப்பாண்டியன் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து கொண்டு போய் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைச்சு நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இணைப்பு பிரிந்து போகலாம் நடந்திருக்கிறது. அதனால இவர் போய் சந்திப்பது என்பது ஒரு அப்பா மகனுக்குள்ள உறவு. ஐயா இப்போது நடக்கிற ஒரு சிறு சிறு பிரச்சனை, அது எல்லா கட்சிகளிலும் குடும்பத்திலும் நடப்பதுதான். அந்த பிரச்சனையில் ஐயாவினுடைய நேர்காணலை பார்த்துவிட்டு அவர் மனதொடிந்து பேசுகிற போது அவர்களோடு 30 ஆண்டு காலமாக பழக்கம், அவருடைய குடும்ப நலனில் அத்தனை விஷயத்திலையும் அவர்களோடு தொடர்புடைய அண்ணன் வேல்முருகனுடைய குடும்பம் ஒரு ஆறுதலையும் அன்பையும் தெரிவிக்கிறது தான் போய் பார்த்தார்களே ஒழிய உடனே பாமகவில் சேர போறாங்க, கட்சியை இணைக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெளியில் இருக்கிற நபர்களுடைய ஆசையாக அது இருக்கிறது. அந்த ஆசை எப்பொழுதும் நிறைவேறாது. ஆனால் ஐயாவினுடைய அன்புக்கு பாத்திரமாக எப்பொழுதும் அண்ணன் வேல்முருகனுடைய குடும்பம் இருந்து கொண்டே இருக்கும்.
கட்சியாக இணையறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. கட்சியாக இணையலைனாலும் ஒருவேளை மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இரட்டை குழல் துப்பாக்கியா அந்த இரு கட்சிகளும் செயல்பட வாய்ப்பு இருக்குங்களா சார்?
நீங்க பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அன்றைக்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ்குள்ளேயே தான் சோசியலிச பார்ட்டின்னு உள்ள இருந்தது. அன்னைக்கு அவர்களுடைய செயலை பிடிப்பாங்க, காங்கிரஸையே ஒழிப்பது தான் எங்கள் வேலை என்று கம்யூனிஸ்டுகள் வெளியே வந்தார்கள். இன்றைக்கு காங்கிரசும் கம்யூனிஸ்டும் பெரும்பாலும் இந்தியா முழுக்க சில மாநிலங்களை தவிர இணைந்து வேலை செய்கிறார்கள். 64இல் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்தது. மார்க்சிஸ்ட் தனியாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் இரண்டாகவும் பிரிந்து இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இணைந்தேதான் மக்கள் நலனுக்காக பணிபுரிகிறது. 1947இல் திக ஆரம்பித்தாலும் 49இலிருந்து திமுக பிரிந்து வந்தால் கூட இன்று இருவரும் இணைந்துதான் செயல்படுகிறார்கள். அதுபோல தேவை என்றால் தமிழர்களுடைய நலனுக்காக, தமிழ் மண்ணினுடைய வளத்திற்காக இணைந்து வேலை செய்கிற கட்டாய சூழல் வருமானால் இணைந்து வேலை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இணைப்பு விழா நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் தவறும் இல்லை. நீங்க வந்து எத்தனையோ கட்சிகள் பிரிந்து வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணியில இந்த கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஏடிஎம்கே கூட இருக்கு, நாளைக்கு மக்களுடைய அவங்க தவறு செய்யறாங்கன்னா திருப்பி திமுக கூட வந்து சேர்ந்து இணைஞ்சு செயல்படுறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே. நமக்கு இருக்கிற செயல் என்ன அதுதான் பார்க்கணும் இல்லையே. அவங்க ஒன்றும் ஒரு தொடர்ந்தே ஏன் பகையாளியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இது வந்து எதிரியோட இது. தமிழ் சமூகமாக இருக்கிறவர்கள் இணைந்தே விடக்கூடாது. ஏன் ஐயா ராமதாஸ் அவர்களும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் 2004 தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று நடத்தி மிகப்பெரிய அளவில் வந்து தமிழில் பெயர் வைப்பது, தமிழ் சொற்களை பயன்படுத்துவது, ஊரெல்லாம் வந்து ஒவ்வொரு பேருந்து நிலையத்தையும் அந்த பதாகைகள் வைப்பதெல்லாம் செயல்பட்டாங்க. அப்ப இந்த தமிழ் சமூகம் உண்மையிலே வீறு கொண்டு எழுந்துன்னு நினைச்சாங்க. அதுக்குள்ளேயே உள்ள பூந்து பூந்து இந்த மாதிரியான பிளவுகளை ஏற்படுத்துறாங்க. எதிர்காலத்தில் அவர்களும் ஒன்றிணைக்க வாய்ப்பு கூட இருக்கு. ஒன்றிணைந்து செயல்படணும் தேவைப்பட்டால். இணையவே கூடாது அப்படிங்கிற நோக்கம் நம்ம கிடையாது. இடஒதுக்கீடு, சமூக நீதி, நாளைக்கு பூர்ண மதுவிலக்கு, இதுக்கெல்லாம் சேர்ந்து ரெண்டு கட்சிகளுமே இப்ப எக்ஸ்பிரஸ் வருதுன்னு சொல்றான். மக்களுக்கு தேவையான அத்தனை போராட்டங்களையும் இரண்டு கட்சிகளும் தேவைப்பட்டால் இணைந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தமிழக அரசியல் களத்துல நடக்க போற சுவாரஸ்யங்கள் என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் எங்க கூட உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கம் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.